அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்க ஒரிஜினல் முகம் என்ன, உங்க உண்மை கேரக்டர் என்ன, நீங்க யாரு, உங்க லைஃப்ல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும், இதை பத்தி தான் பார்க்க போறோம். இது பார்ட் 2க்கான வீடியோ. பார்ட் 1 வீடியோ நம்ம சேனல்ல ஏற்கனவே பதிவிட்டிருக்கோம். அந்த வீடியோ ரொம்ப நல்லா இருக்குன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்கீங்க. அந்த வீடியோக்கான லிங்க் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்திருக்கோம். வேணுங்கிறவங்க அவசியம் பயன்படுத்திக்கோங்க. உண்மையிலேயே ரொம்ப பயனுள்ள பதிவு அந்த பதிவு உங்களுக்கு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூராடம் 1 2 3 4ஆம் பாதங்கள், உத்திராடம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். தன்னை உலகத்துக்கு அர்ப்பணிக்கக்கூடிய ராசி தனுசு ராசி. தனுசு ராசி பிறக்கும் போது சுமாராதான் இருப்பாங்க. இவங்க வளர வளரதான் இவங்க வாழ்க்கையும் வளரும், இவங்களை சுத்தி இருக்கவங்களும் வளருவாங்க. அர்ப்பணிப்புன்னா என்னன்னா, இவங்களை சுத்தி உள்ளவங்க எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா இவங்களை தவிர இவங்களால அடுத்தவங்களை ரொம்ப சந்தோஷமா வச்சுக்க முடியும். இவங்களை தவிர யாருக்கும் நம்பிக்கை துரோகம் இழைக்காத ராசி தனுசு ராசி. பல பேரால நம்பிக்கை துரோகத்தை அனுபவிச்ச ராசி இந்த தனுசு ராசி. கோபம் வரும், கோபம் வராது, நியாயமா நடக்க மாட்டாங்கன்னு கிடையாது. ஆனா எல்லாத்துலயும் வெளிப்படையா இருப்பாங்க, ரொம்ப யதார்த்தமா பேசுவாங்க. அதுவே இவங்க பிரச்சனைகளுக்கு காரணம். மனசுல உள்ள அத்தனை விஷயங்களையும் ஓப்பனா கொட்டணும், சொல்லணும் அப்படின்னு நிறைய அதிகமான பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ராசி தனுசு ராசி. தனுசு ராசிக்கு பெரிய பிரச்சனை என்னன்னா ஓப்பனா பேசுறது தான். எனக்கு இந்த பொருள் வேணும், நான் வண்டி வாங்க போறேன், டிவி வாங்க போறேன், இல்ல இந்த பொருள் வாங்கியிருக்கேன், அடுத்து மேற்படிப்பு படிக்க போறேன், நான் நீட் எக்ஸாம் படிக்க போறேன், நான் ஒரு நகை வாங்க போறேன், இந்த மாதிரி ஓப்பனா பேசிடுவாங்க. சுற்றி உள்ளவர்களுடைய பொறாமை குணத்தை உடனே அப்சர்வ் பண்ணக்கூடிய அமைப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு. இதனால அவங்க ஒரு திருமணத்துக்கு போயிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நிமிடமே பிரச்சனை வந்துடும். நல்ல நகை, சாரி, நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு வந்து வீட்டுக்குள்ள கால் வைக்கிறதுக்குள்ள உடல் நலம் சரியில்லாம போயிடும். இவங்களுடைய வாழ்க்கையில வேற யாரும் தடை கற்களை உருவாக்க வேண்டாம். இவங்களுடைய நேர்மையே இவங்களுக்கு தடை கற்களா இருந்துடும். ரொம்ப எதிர்பார்ப்புடைய ராசி இவங்க ராசி. ஒரு வீரனுக்கு அழகு என்ன தெரியுமா? அவங்களுடைய வாக்கு தான். அந்த வாக்கு ஸ்தானத்தை கரெக்டா பயன்படுத்தக்கூடிய ராசி தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய நட்சத்திரம் ஒன்னொன்னும் அவ்வளவு சிறப்பான நட்சத்திரங்கள். 3 நட்சத்திரங்கள். மூலம் கேது பகவானுடைய நட்சத்திரம், பூராடம் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம், அதே மாதிரி உத்திராடம் சூரிய பகவானுடைய நட்சத்திரம். இந்த மூன்றுக்கும் பேஸ்மெண்ட் யாருன்னா குரு பகவான். குரு பகவானுடைய வீடு உங்க வீடு. காலபுருஷ தத்துவத்தின்படி 9ஆம் வீடு, பாக்கியஸ்தானம் இது. காலபுருஷனுக்கே ஒரு அப்பா மாதிரி இந்த வீடு. தனுசு ராசி அன்பர்கள் அப்பாவா கிடைக்கிறது வரம். அவ்வளவு நல்லது செய்வாங்க. ஆனா கோபத்தை மட்டும் வெளிப்படையா காட்டிடுவாங்க. மனசுல ஒண்ணுமே கிடையாது. நீங்க நிறைய தனுசு ராசி அன்பர்கள் கோபப்படுறாங்க, சண்டை போடுறாங்க, பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு என்ன சொன்னாலும் சரி, அடுத்த நிமிஷம் அவங்க கிளீன் பிளேட்டா மாறிடுவாங்க. அவங்க கிட்ட ஒண்ணுமே இருக்காது.
அவங்கள நம்மளால ஜட்ஜ் பண்ணவே முடியாது. அவங்களுடைய மனசு தோன்றுச்சுன்னா ஏன் அவங்களுக்கே பிரச்சனை வந்தாலும் இறங்கி ஹெல்ப் பண்ணக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு நிச்சயம் உண்டு. இவங்களுக்கு நல்லதும் உண்டு கெட்டதும் உண்டுன்னு சொல்வாங்க. இவங்களுக்கு தலைமை பண்பு அதிகம் உண்டு. இவங்களுக்கு நல்லதும் இருக்கும் பிரச்சனையும் இருக்கும். என்னைக்குமே ஒரே மாதிரி நல்லதாகவும் நடக்காது, ஒரே மாதிரி கெட்டது மட்டுமேவும் நடக்காது. எந்த ஒரு விஷயத்திலையும் எந்த ஒரு பிரச்சனையிலும் தனிச்சு சுயமா நின்று போராடி ஜெயிக்கக்கூடிய அமைப்புள்ள ராசி இந்த தனுசு ராசி. தனுசு ராசியை பத்தி சொல்லணும்னா தனுசுக்கும் கடகத்துக்கும் ஆகாது, தனுசுக்கும் ரிஷபத்துக்கும் ஆகாது. முக்கியமா ஒரு விஷயம், தனுசு ராசியா இருக்கவங்க பௌர்ணமி, ஏகாதசி, சஷ்டி இந்த 3 தினங்கள்ல பிறந்தாங்கன்னா ஓஹோன்னு இருப்பாங்க. பிரதமை, சதுர்த்தசி, திரையோதசியில பிறந்தாங்கன்னா சுமாரா இருப்பாங்க. இதே இவங்க அமாவாசை, பஞ்சமி, அதே மாதிரி நவமி இந்த திதிகள்ல பிறந்தாங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. திதிகளின் அடிப்படையில சொல்றோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு கோல்டு ரொம்ப செட் ஆகாது, வெள்ளி தான் ரொம்ப செட் ஆகும். அந்த வெள்ளியும் பார்த்தீங்கன்னா இடது விரல்ல மோதிர விரல்ல போட்டுக்கிறது உங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட். நீங்க சொல்லலாம் வெள்ளி போட்டு எனக்கு ஒன்றும் நடக்கல அப்படின்னு. ஆனா வெள்ளி இடது கையில மோதிர விரல்ல போட்டுக்கோங்க. பெண்களா இருந்தா நடுவிரல்ல கூட போடுங்க, தப்பில்லை, பிரச்சனைகள் வராது. முக்கியமா ஒரு விஷயம், தனுசு ராசி அன்பர்களுக்கு பிரச்சனையே உடன் பிறந்தவர்களா கூட இருப்பாங்க. எதிலுமே நீங்க ஆசைப்படலை, எனக்கு இது வேண்டான்னு சொல்லி பழகாதீங்க. நீங்க வேண்டான்னு சொல்லிட்டீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இது பெரிய டிராபேக். நிறைய தனுசு ராசி அன்பர்கள் என்ன யோசிக்கிறாங்கன்னா, நான் இந்த வேலை செய்யலாமா, நான் அந்த வேலை செய்யலாமா, நான் பிஸ்னஸ் பண்ணலாமா, இல்லை நான் சும்மா அடுத்தவங்களோட ஜாயிண்டா ஒர்க் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, உங்க குடும்பஸ்தானாதிபதி சனி பகவான், உங்க லக்னாதிபதி குரு பகவான். அதனால நீங்க எந்த விஷயம் வேணா செய்யலாம், எந்த தொழில் வேணா செய்யலாம். ஆனா எதை நீங்க செஞ்சாலுமே தடை தாமதம்ங்கிறது இல்லாம இருக்கவே இருக்காது. நீங்க ஒரு லாட்டரி சீட்டு கடையை ஆரம்பிக்கிறீங்க, இல்ல வாட்டர் can business start பண்றீங்க, இல்ல ஒரு அரிசி கடை வைக்கிறீங்கன்னா கவலையப்படாதீங்க, ஆரம்பத்துல சறுக்கத்தான் செய்யும். ஆனா எப்படி நீங்க பிறந்தப்போ உங்க வீடு டெவலப் ஆச்சோ, எப்படி உங்களை சுத்தி இருக்கவங்க டெவலப் ஆனாங்களோ, அதே மாதிரி நீங்க தொட்ட பிஸ்னஸ் கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆனாலுமே முழுவதுமா வெற்றிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். என்னைக்குமே தோல்விங்கிற விஷயம் எடுத்த உடனே நடக்குமே தவிர அது நிரந்தரம் கிடையாது. குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு இரண்டாம் வீட்டுல சனி பகவான் இருக்கார். குடும்ப வாழ்க்கை மோசமா இருக்கும்னு மட்டும் நினைக்காதீங்க. இரண்டாம் வீட்டில் செவ்வாய் பகவான் உச்சம் பெறும் இடம், குரு பகவான் நீச்சம் பெறும் இடம். யோசிச்சு சிந்திச்சு நிதானமா ஒரு விஷயத்த செஞ்சீங்கன்னா உங்க ஃபேமிலி உங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கும், உங்களை மீறி போகவே போகாது. வாழ்க்கையும் அதே மாதிரி தான். நீங்க யோசிச்சு நிதானமா எந்த விஷயத்த செஞ்சாலும் அதுல 2 மடங்கு இல்ல 3 மடங்கு வெற்றிங்கிறது உங்களுக்கு உண்டு.
பொதுவா தனுசு ராசி பெண்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களே சில நேரத்துல குடும்ப தலைவரா ஆக வேண்டிய நிலைமையில இருப்பாங்க. நல்ல வருமானம், நல்ல சம்பாத்தியம்ங்கிற சிறப்பான அமைப்புங்கிறது இவங்களுக்கு நிச்சயம் உண்டு. பொதுவா எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதுல ஜெயிக்கணும், அதுல நல்ல பெயர் எடுக்கணுங்கிற ஒரு வெறி தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிகம் இருக்கும். தனுசு ராசி அன்பர்கள் ரொம்ப சைலண்டா இருப்பாங்க. ஆனா அதே நேரத்துல விவேகமா செயல்படுவாங்க. ஒரே நேரத்துல இருவேறு வேலைகளை செய்யக்கூடிய அமைப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு. குறிப்பா பெண்களுக்கு கொஞ்சம் உடல் நலம் படுத்தலாம் ஆஃப்டர் மேரேஜ்ல. ஏன்னா குடும்பஸ்தானத்துல செவ்வாய் பலமா இருக்கிறதுனாலையும் உங்க 8ஆம் வீடான அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் நீச்சமாறதுனாலையும் திருமணத்துக்கு முன்பும் சரி திருமணத்துக்கு பின்பும் சரி உடல் நலம் கொஞ்சம் படுத்தாம இருக்கவே இருக்காது பெண்களுக்கு. அதனால வாழ்க்கையில தனுசு ராசி அன்பர்களுக்கு உடல் நலம் பிரச்சனை அப்படிங்கிற விஷயத்தோட தான் டிராவல் பண்ணுவீங்க. ஒருத்தவங்களால இந்த விஷயத்தை தான் செய்ய முடியும், இந்த விஷயத்த செய்ய முடியாதுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்படி தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடையவே கிடையாது. எந்த விஷயத்தையும் செய்வாங்க. கல் உடைக்க சொன்னா உடைப்பாங்க, நீங்க வாசல் பெருக்க சொன்னாலும் பெருக்குவாங்க, சிஇஓவா உட்கார்ந்து வேலை செய்ய சொன்னாலும் அவங்க செய்வாங்க, முதலமைச்சரா இருந்து வேலை பார்க்க சொன்னாலும் செய்வாங்க, போலீஸ் துறை, இராணுவத்துறை, பத்திரிகையாளர், இந்த மாதிரி எந்த துறையா இருந்தாலும் சரி பண்ணுவாங்க. குடும்பத்துல சாப்பாடு தண்ணி இல்லாம 2 நாளா வேலை செஞ்சுதான் ஆகணும்னு சொன்னா கூட அந்த உழைப்புங்கிற வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து வேலை பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி 2 பேருக்குமே பொருந்தும். ஒரு வேலையை சிறப்பா செய்வாங்க. வேலை செய்யறது பெருசு கிடையாது, ஆனா சிறப்பா செய்வாங்க. அது அப்படியே அவங்கள தவிர வேற யாரும் அவ்வளோ பர்ஃபெக்டா செய்ய முடியாதுங்கிற அளவுக்கு செய்வாங்க பாருங்க. நேர்த்தியானவங்க. ஆனா அவங்களுக்கு கோபம் வந்துருச்சுன்னா அந்த வேலையை செய்யவே மாட்டாங்க. என்ன ஆனாலும் சரி, அவங்களுக்கு நல்லா தெரிஞ்ச வேலையா இருந்தாலும் சரி, அவங்க மனசுக்கு பிடிக்கலன்னா செய்ய மாட்டாங்க. இஷ்டப்பட்டு வேலை செஞ்சாங்கன்னா அவங்கள மாதிரி கெட்டிக்காரங்க யாருமே கிடையாது. இந்த வளைவு நெளிவுன்னு சொல்லுவாங்க. அடுத்தவங்க என்ன யோசிக்கிறாங்க, என்ன பேசிக்கிறாங்க, அவங்க கிட்ட எப்படி பேசுனா காரியத்தை சாதிக்க முடியுங்கிற சிந்தனை அதிகமா உடைய ராசி தனுசு ராசி. அந்த சிந்தனை மட்டும் இல்லாம அவங்கள தன் போக்குக்கு திருப்பக்கூடிய அமைப்பும் தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு. தனுசு ராசி அன்பர்கள் ஒருத்தவங்க தான் சைடு தான் இருக்கணும், அவங்க நான் சொல்றதை கேட்கணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா போராடியாவது வென்றுடுவாங்க. இவங்க ஏமாறுவது ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான், அன்புக்கு அடிமை. உண்மையான அன்புன்னு ஒண்ணு முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஒரு 2 தடவை செக் பண்ணுவாங்க. அதுல நீங்க பாஸ் ஆயிட்டீங்க, நீங்க உண்மையான அன்பு வச்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா 3வது முறை நீங்க தப்பே பண்ணீங்கனாலும் சரி தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு நம்பிக்கையும் விவேகமும் அதிகமா உடைய ராசி. புரியாம ஒரு விஷயத்தை எடுத்து செய்யவே மாட்டாங்க. நமக்கு நல்லா ஒரு விஷயம் தெரியும் அப்படின்னா திரும்ப திரும்ப செய்வாங்களே தவிர தெரியாத விஷயத்த செய்ய மாட்டாங்க. அப்படி தெரியாத விஷயம் இருந்தா அதை வெளிப்படையா பேசிடுவாங்க, எனக்கு தெரியாது அப்படின்னு. இடம் பொருள் ஏவல் அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. இல்ல எனக்கு தெரியாது, இது எனக்கு நல்லா தெரியும், இதை தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு. அது மாதிரி குடும்பஸ்தானத்துல செவ்வாய் பலமா இருக்கிறதுனால திருமணத்துக்கு பின்பும் சரி, ஜென்ரலாவே சரி, குடும்பம் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு உள்ள ராசின்னு சொல்லலாம். சொந்த வீட்டுல இருக்கக்கூடிய அமைப்புள்ள ராசி அப்படின்னு சொல்லலாம். சொந்த வீடோ இடமோ இருக்கக்கூடிய அமைப்புள்ள ராசி உங்க ராசி. வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புள்ள ராசின்னு சொல்லலாம். இன்னமும் சொல்ல போனா மனசுல உறுதியோட வாழ்க்கைய கடந்து செல்லக்கூடிய ராசி. இதை கேட்டுட்டு இருக்க தனுசு ராசி அன்பர்களே, நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு 60 வயசு இருந்தாலும் சரி, 55 வயதா இருந்தாலும் சரி, 70 வயதா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையை நீங்க யோசிச்சு பாருங்க. 20 வருஷமோ 40 வருஷமோ எவ்வளவு போராட்டத்தை மீறி வந்திருக்கீங்க. இப்ப சொல்லுங்க, எதையும் தாங்கும் ராசி நீங்க தான். ஏன்னா உங்களுடைய இரண்டாம் வீடு குடும்பஸ்தானாதிபதியும் சனி பகவான் தான், மூன்றாம் வீடு முயற்சி ஸ்தானாதிபதியும் சனி பகவான் தான். இந்த இரண்டு விஷயத்துலதான் வாழ்க்கை, முயற்சி, குடும்பம், இதுதான் வாழ்க்கை. இதுலயே சனி பகவானை மீறி நீங்க வந்திருக்கீங்கன்னா வேற என்ன வேணும்? இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாக என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம், யார் யார் உங்களுக்கு ஃபேவரட்டா இருப்பாங்க, எந்தெந்த விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நீங்க பண்ணா உங்களுக்கு பெஸ்ட், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்ட் 3ங்கிற வீடியோல வந்துட்டு இருக்கு. அந்த வீடியோ கூடிய சீக்கிரத்துல பதிவிடுவோம். அந்த வீடியோவை நீங்க பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல